அப்படி சொல். உம்மாண்ட பேசாம என்னைய மண்ணெண்ணெய் ஊத்தி எரிச்சிருங்க. நாயா செத்துறேன் மானாமரை ஆத்துக்குள்ள ஒரு செலவு வச்சு நாடகத்தை நடிச்சேன், மண்ணை ஊத்தி எரிச்சேன். இந்த சித்திரவதையா என் தம்பிகள் எல்லாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக மேடை மேடைக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு விழிப்புணர்வா பேசுறேன். அவன் கேட்க மாட்டான். ஏன்ட்டே வந்து புளிப்பு காமிக்கிறேன். ஒரு போட்டா எடுத்துக்கிறது பெருசு கிடையாது தம்பி. இன்னைக்கு ஒண்ணு சொல்றேன், இளைய சமுதாயத்துக்கு பூரா பூராமே ரசிக்கலாம். சினிமாவில் உள்ள நடிகரெல்லாம், இங்கே நாடகத்தில் உள்ள நடிகர்கள்லாம் அத்தனை பேருமே அவங்களோட குடும்பத்துக்காக பிழைப்புக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நீ நான் என்னத்தை, உனக்கு நீதாண்டா அழகன், உனக்கு நீதான் பெரியாள். மற்றவர்களை சமப்படுத்தி பேசுவது முட்டாள்தனம். உனக்கு நீதாயா பெரியாள். உன்னைய முத பாரு, உன் குடும்பத்தை பாரு. இந்த நாடக கலையில நின்று சொல்றேன், கலையை கலையோட பார்த்துட்டு சிரிச்சுட்டு போயிடணும். சில பேர்லாம் சொல்றியா, அறந்தாங்கிலேருந்து உங்களை பார்க்க வர்றாங்க. ஐயா அப்படிலாம் வராது. அறந்தாங்கி பார்க்க வந்தா பாரு, பாலமேட்ல இருந்து ஒரு ஐயர் டெய்லி வர்றார், ஸ்ரீதர் ஐயர், நல்ல மனிதர், அங்கே நிற்கிறாரு பாவம். எப்பத்தேன் யாக வளர்ப்பீங்க? டெய்லி நாடகத்துக்கு வந்துட்டா யாகத்தை யார் வளர்ப்பா? இங்கனே வளர்க்க வேண்டியதே. இந்த வாரு சூத்து ஊத்திய வாப்பா. நிறைய கெட்டு போவதற்கு காரணம் ஊடகங்கள், சரக்கு, பூலிப்பு. ஏலம் கேட்கிறவ கேட்கலாம். ஏண்டா இதெல்லாம் ஏலம் கிடையாதா? கணேஷ் இடியப்பம். ஏ அமைதியா இருங்கப்பா, நாடகத்தை கருத்து போடாயிரா. பள்ளிக்கூடத்திலே பாயாசம், பள்ளிக்கூடத்துல எதனா பாயாசம். இந்த வந்துட்டாங்க அடுத்த குரூப் என் தம்பியா வந்துட்டாங்க. வாடா வாடா, மொத்தமும் அந்த மேடை அப்படியே சாச்சு. பெரியவர்கள்லாம் இங்க உட்கார்ந்துருக்காங்க. இந்த பெரியவருடைய அனுபவமும் கஷ்டமும் அவங்க வயசுக்கு வரும்போதே தெரியும். காவல்துறை வந்துட்டாரா? ஐயா துப்பாக்கிய லோடு நீங்க கொண்டு வாங்க, ஒரு ஏழு பேர்த்த சுடணும்யா. மதிமரியாதைக்குரிய தமிழகத்தினுடைய கௌரவத்தை கட்டி காப்பாத்திக் கொண்டு தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு மக்களுக்காக பணி செய்யக்கூடிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா அவர்களை மேடைக்கு வருக வருகன அன்புடன் அழைக்கிறோம். ஐயா வாங்கய்யா. கருப்பட்டி பாப்பா தம்பி கருப்பட்டி, அங்கிருந்து எப்படி அப்படி வந்த? மணிகண்டன் ஏட்டியா? ச சரவணகுமார் ஏட்டியா? வணக்கம் ஏட்டியா. உள்ள கணேஷ் பையில ஓட்டுற மாதிரி இருக்காங்க ரெண்டு பேர். ஒருத்தன் ஆளு பார்த்தா எய்ட்ஸ் வந்த மாதிரி இருப்பான், போட்டு விட்டேன்.
காவல்துறை அதிகாரி ஐயா, நம்ம எல்லாம் நினைக்கிறோம் வண்டியை போகும்போது அவங்க ஓட்டு கமிட்டிட்ட மறைக்கிறாங்க, காந்தி சிலைட்ட மறைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க. வண்டிக்கான அத்தனை ஆதாரத்தையும் வச்சுட்டீங்கன்னா என் தமிழன் யார்கிட்டையும் கைகட்டி பதில் சொல்ல தேவையில்லை. எல்லா ஆதாரத்தையும் வச்சுக்கோங்க. வண்டிக்கு லைசன்ஸ் வச்சுக்க, வண்டிக்கு புக்கு வச்சுக்க, இன்சூரன்ஸ் வச்சுக்க, தலைக்கவசம் வச்சுக்க, சாலை விதியில கடைபிடிச்சி நட. எங்க நடக்கிற வரும்போது நடுங்கி வர்ற மானாமதுரை ஒன்னா போலீஸ் நிற்கும், போகும்போது போலீஸாவது அதாவதுன்னு நிறைய போதில் போய் போலீஸ்காரர்கிட்டே போய் சொல்கிறேன். என்ன பண்ணுவியே என்ன பண்ணுவியே லைசன்ஸ் இல்லை. எச வாப்பாரு ஏட்டியா அவனுக்கு ஒரு ஐயாயிரம் போட்டு விடு, மறுநாள் நீலிக்கிழமை வடிச்சுக்கிட்டு ஸ்டேஷன்ல நிற்பேன். அதுல பிறந்தவன் தான் இவன். இவன் தாண்டா கம்மா முக்குளிப்பேன். ஊரே அடிச்சுட்டு கிடக்கு ஒரு ஊர்ல போய் அந்த ஆளை சுரண்டி கேட்கிறேன், சுண்ணாம்பு இருந்தா கொடுங்க வெத்தலைக்கு விட்டேன் ஒரு அறை குஜிலி கும்பாடா. திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர். இப்ப எல்லாம் பொண்ணு கிடைக்கல.
என்ன கிடைக்கல?
கிறகா பொண்ணு கிடைக்கல. மானாமதுரை சந்தை கடையில ஆட்டி வியாபாரத்துக்கு போற ஆளு கூட அங்கன கையை போட்டு பேசுறேன். நம்ம ஊர் பக்கம் எதுவும் பொண்ணு இருக்கா? ரெண்டு உள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்ல, ப்ளீஸ். நம்ம ஊர்ல ஒரு பையன் ரொம்ப கந்திரியான், ப்ளீஸ். மாடு புடி மாடு பொண்ணு கிடைக்கலையா ப்ரோ? அந்த மண்டையனு தானே சீமக்கரில் வண்டி ஓடு, செருப்பு எடுத்து அடிச்சுக்கிறேன் கிறகம் போகுமா போகுமான்ட்டு.
வண்டி ஓட்டி என்னண்ணே பண்ணுவாங்க?
பங்காளி ஓ மண்டன் இவனை பாரு. செல்வத்துக்கு பொண்ணு கிடைக்கல. இருபது வயசுல கொட்டின மசுரு. இந்த சாமி கண்ணு இருந்தா இனிமே யாருக்குமே இப்படி நடக்கூடாது.
என்ன மச்சான் வண்டி போடலையா?
தம்பி இருபது வயசுலயே மசுறு போயிருச்சு. பொண்ணு கிடைக்காம இவன் என்ன பண்ணிருக்கேன், சென்னைக்கு போய் சுருள் சுருளா வச்சிருந்த டோப்பு வாங்கியிருக்கேன். டோப்பு வாங்கி அப்படி ஒட்டி, ஏய் மசுருக்குடா டோப்பு மண்டைக்கு. உடனே பொண்ணு கிடைச்சிருச்சு இவனுக்கு. போட்டோ அனுப்பி விட்டேன். அனுப்பி விட்டோடனே அந்த பிள்ளை வாங்க நம்ம லைன் பண்ணிக்கிறோம். இவன் முண்டை லாரிக்குள்ள உட்கார வேண்டியதானே, டாப்ல ஏறி போர் not செவன்ல உட்காந்துருக்காரு அப்படி. அவன் கீழி புள்ளியா கீழி புள்ளியான மலை விட விட்டுருக்கேன். டோப்பு கலண்டுருச்சு. கலண்டா இவன் தேங்காய் சில்லு மாதிரி உட்காந்துருக்கேன். அங்கே போய் பார்த்தா பொண்ணு வீட்டுல ஏ யார் மாப்பிள்ளை யார் மாப்பிள்ளை சம்பந்தம் இல்லாம கிளீனரை கையை காட்டி விட்டாங்க. அவன் ஆளு கிருகிருன்னு இருந்திருக்கேன். இவனை காட்டினா பொண்ணு அதிர்ச்சியில செத்து போகும்ட்டு இவன் தலைவன் கோழிக்கூட்டில் ஏறி உட்காந்து கோழிப்பியோட உட்காந்துருக்கேன். அப்படியே பார்த்தா செயின் அக்கறை மாதிரி முழிச்சுக்கிட்டே.
சி
அவங்க அம்மா சொல்லியிருக்கு, பொண்ணோட அம்மா, மாப்பிள்ளை வெளியே உட்காந்துருக்காரு கோழிக்கூட்டில், போய் காப்பி தண்ணியை கொடுத்துட்டு வாத்தா. அது போன உடனே இவன் ரெண்டு கப்பு அள்ளி இருக்கேன். அது நீங்க தான் கொட்டாக ஓட வந்தோம்.
ஏன் இவன் மண்டைக்கு அதிர்ச்சி ஆயிடாதாப்பா? ஆனா எதுவுமே செய்ய மாட்டானப்பா. முதல்ல போய் மண்டையிலே முட்டியிருக்கேன். ஆடு வச்சிருந்தேன், ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஆயிரம் செம்பரி ஆடு வச்சிருந்தேன். அதை மேய்க்க எட்டு பேரை சம்பளத்துக்கு வச்சிருந்தேன். நாலு மரசு நெல்லு வச்சிருந்தேன். மானாமதுரையிலிருந்து சிவகங்கை பைபாஸ்ல இடம் நல்ல ரேட்டுக்கு போகுதுன்னு ஒரு பதினஞ்சு ஏக்கரை வாங்கி போட்டு வெள்ளக்கல்ல ஊண்டி வச்சு எழுபத்தேழு வயசுல ஒரு கிழவனுக்கு ஏழாயிரம் சம்பளம் கொடுத்து செக்யூரிட்டியா வச்சிருந்தேன். ஒருவேளை ரியல் எஸ்டேட்டில் திடீர்னு சட்டம் போட்டு பத்திரம் பதிய முடியாட்டாலும் தங்க விலை மாசம் மாசம் கிரு கிருன்னு ஏறுதுன்னு ஒரு நூறு வகை நகையை சேர்த்து வச்சிருந்தேன். ஒரு வயசா ரெண்டு வயசா வட்டிக்கு விட்டா சடக்குன்னு பணக்காரனாக முடியாதுன்னு நூத்துக்கு பத்து ரூபாண்டு மானாமதுரை டவுனுக்குள்ள ஒரு ஆபீஸை போட்டு கம்ப்யூட்டருக்கு ஒரு பொம்பளை பிள்ளைய போட்டு ஒரு பத்து லட்ச ரூபாயை வட்டிக்கு விட்டு இருந்தேன். பணம் பெருத்து போச்சுன்னா நம்மளை போர்த்தள்ளிடுவாங்கன்னு டெய்லி ஒரு பத்து பேரை அடியாளோட பார்ச்சனர் கார்ல முன்ன போக விட்டு இருந்தேன். எல்லாமே இருக்கு. வீட்டுக்கு போனா பொண்டாட்டி வெள்ளி செவ்வாய் விரதம்னு சொல்லி நோ கப்ளிங் சொல்லி பொன்னமராவதியில ஒரு பொம்பளைய வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஆயிரம் செம்பரி ஆடை வச்சிருந்தேன். மே அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன், நாலு மரச நெல்லு வச்சிருந்தேன், நல்ல குடும்பத்து பேரை வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு,
சுகமாயிருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கும் போது மேல பறந்தோம்.
நாங்க மேல பறந்தோம்.
இருக்கிற விஷம் இதுடா, இருக்க இருக்க கொள்ளுதாடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அதை யாரும் கேட்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு விட்டேன்.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டி கொலுச வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
பொண்டாட்டி கொலுச வித்து கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
எல்லாமே முடிஞ்ச பின்னே உடலம் தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே கண்ட கண்ட சரக்கெல்லாம் குடிச்சு குடலும் தாண்டா வெந்தது. இருபது வருஷமா பொண்டாட்டி உள்ள சொந்த பந்தம் பார்த்த வேலையெல்லாம் தேவையில்லை, இந்த குடிதாண்டா உலகம் ஒண்ணு. இருபது வருஷமா குடிச்ச அந்த ஒத்த தமிழனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் ஆயிரம் செம்பரி ஆடு வச்சிருந்தேன் அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன் நாலு மரசு நெல்லு வச்சிருந்தேன் நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு ஆண்டவா,
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு ஆண்டவா அரடி போட்டு கொண்டவா
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு புதுசா குடிக்கும் போது மேல பறந்தா
நாங்க மேல பறந்தோம்,
இருக்கிற விஷம் இதுடா, இருக்க இருக்க கொள்ளுதாடா. அப்பவே சொன்னாங்க, அதை யாரும் கேட்கல.
அதை யாரும் கேட்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சதுண்டு.
நூறு நாள் காசை வாங்கி கூட்டு சேர்ந்து அடிச்சதுண்டு.
நூறு நாள் காசை வாங்கி கூட்டு சேர்ந்து அடிச்சதுண்டு.
வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கிறேன். வள்ளுவன் காந்தி ஐயா தமிழகத்துல பிறந்து நமக்காக ஒரு இடத்தை உருவாக்கி மறைந்த முப்பாட்டேன் சொன்ன வார்த்தைகளை கள்ளிசேரி எம் கே ஆர் மதிக்கிறேன். குடிச்சது போதும் முன்னே நீங்கள் எல்லாம் நூறாண்டு காலம் நல்லா இருக்கணும்னு மேடை மேடைக்கு இந்த பாட்டை படிக்கிறேன். ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் ஆயிரம் செம்பரி ஆடு வச்சிருந்தேன் மே அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன் நாலு மரசு நெல்லு வச்சிருந்தேன் நல்ல குடும்பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால்.
குடியாடிந்த நிலையாச்சு. மே.
நீ என்ன கத்துற? நீ கத்துப்பா.